அப்படி என் தாய் செம்பாய் என்னை வளர்த்து வந்தாலும் என் தாய் என்னை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைத்தார்கள்.
ஆ சரி.
பள்ளிக்கூடத்துக்கு போனேன்.
ஆ சொல்லுங்க.
கருப்பு, பள்ளிக்கூடத்துக்கு போனேயா, படிப்பு வரல, படிப்பு வரலன்னு சொல்லி பைக்கெட்டை தூக்கி ஒரு மூலையில போட்டுட்டு விறுவிறுன்னு போய் காடைக்கூடு கவுதாரி கட்ட கையில எடுத்தேன்.
சரி. வரலையா? ஆ போட்டுட்டு ஆ ஓஹோ.
அப்படி எடுக்கும் போதே எங்க ஆத்தா தடுத்தா, மகனே வெள்ளச்சாமி, நீ படிச்சாதானே இந்த உலகத்துல நாலு பேர் உன்னை மதிப்பாங்க, உன்னை படிக்கலன்னா உன்னை யாருமே மதிக்க மாட்டாங்கடா மகனே.
ஆ கண்டிப்பா.
இந்த காடைக்கூடு கவுதாரி கட்டெல்லாம் தூக்கி ஒரு மூலையில போட்டுட்டு பைக்கிட்ட தூக்கிக்கிட்டு படிக்கப்பட மகனேன்னு சொன்னாங்க.
ஆ சரி.
கேட்டனா கேட்டனாயா?
கேட்கலையா?
தாய் வச்ச கேட்டிருந்தா நானும் நல்லா படிச்சு இன்னைக்கு ஏதோ ஒரு நிலைமைக்கு போயிருக்கலாம்.
ஆ கண்டிப்பா.
எங்க ஆத்தா பேச்ச கேட்காம என்னைக்கு என் பெத்த தகப்பன் பேச்ச கேட்டிருக்கிறோம், என்னைக்கு தாய் பேச்ச கேட்டிருக்கிறோம்.
ஆ கண்டிப்பா. ஆ
தாய் பேச்ச கேட்டிருந்தா என்னைக்கே முன்னேறிக்கலாம். தாய் பேச்ச கேட்காதனாலதான் இப்படி இருந்தாலும் அப்படி தாய் பேச்ச கேட்காம காடைக்கூடு கவுதாரி கட்ட தூக்கிக்கிட்டு எங்க ஊருக்கு நேர் கிழக்க வெள்ளமலை காடுன்னு ஒரு இடம்.
ஆமா. இப்படி இருக்கா? ஆ சரி. ஓஹோ.
என்ன வெள்ளமலை காடுன்னு ஒரு இடம்.
இல்லமாலாக்கா. ஆ
அந்த வெள்ளமலை காட்டுக்கு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ஆனா வேட்டையாடி செல்வது வழக்கம். அப்படி வேட்டையாடி வந்தாலும் வெகு காலம் கழித்து என்ன வெகு காலம் கழித்து அந்த வெள்ளமலை காட்டிற்கு வேட்டைக்கு போயிட்டு வேட்டையாடிட்டு அசதியில ஒரு புளிய மரத்து அடியில படுத்திருந்தேன்.
சரி. ஆ சரி.
அப்படி படுத்திருக்கும் பொழுது அந்த வழிமார்க்க அவன் வந்தாயா ஒரு சண்டாளி.
சண்டாளியா?
என்னைக்கு நான் அவளை பார்த்தனோ அன்னைக்கு பிடிச்சிச்சு எனக்கு கிறுக்கு.
ஆ பிடிக்கும்ல.
அன்னைக்கு பிடிச்ச கிறுக்கு இன்னும் விலகல.
ஆ
என்னைக்கு அந்த வெள்ளமலை காட்டுல நான் படுத்திருக்கும் போது சண்டாளி ஒருத்தி ஆடு மேய்ச்சிக்கிட்டு வந்தா, ஒருத்தன் படுத்து கிடக்குறானே ஆம்பளை, இவன் நல்ல மனுஷனா இல்ல இவன் கெட்ட மனுஷனா, இவன் குடிகார பயலா இல்ல மோசம் முடிச்ச வைக்கியா இல்ல முள்ள மாதிரியான்னு தெரியல.
ம் ஆ இல்லை என்னைய பார்த்து சொல்றீங்களா? ஆ சரி.
ஏன் உன்னைய போய் சொல்லுவனா, நீ எவ்வளவு பெரிய நல்ல மனுஷன், உன்னைய போய் அது மாதிரி சொல்ல முடியுமா?
அது கூட இருக்கு. ஆ கண்டிப்பா. சரி.
இவன் நல்லவனா கெட்டவனா குடிகார பயலா தெரியலையே. ஒரு ஆம்பளை படுத்து கிடக்குறேன், ஆடுகுடி அங்க ஓரமா ஓட்டிக்கிட்டு போவோம்னு இல்ல, நான் படுத்து கிடக்குறேன், என்னை உடச்சுக்கிட்டே ஆடுகுடி ஓட்டிட்டு வந்தாயா.
ஆ
கண்ணை முழிச்சு பார்த்தா அட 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 அழகு நாலு அழகு, அப்பேற்பட்ட அழகுடா.
சரி. பார்த்தா ஆ ஓஹோ.
ஏன்னா என்னைக்கு நான் அவளை பார்த்தேனோ பார்த்த உடனே என் மனசுல ஆசை வச்சேன், எப்படி வாழ்ந்தாலும் அவ கூட தான் வாழணும், செத்தாலும் அவளோட தான் சாகணும்னு சொல்லி பார்த்த உடனே என் மனசுல ஆசை வச்சேன்.
சரி. எப்படி? ஆ சரி.
ஏன்னா அப்பேற்பட்ட அழகு, குண்டு குண்டாக,
ஆ அடாடாடாடாடா.
கண்ணியா கண்ணா கண்ண குண்டு குண்டா இருந்துச்சு.
கண்ணா. சரி.
அழகு நாள் அழகு, வண்டு வெளினா அவளுக்கு தாண்டா பொருந்தும்.
ஆ
ஆமா, அப்பேற்பட்ட அழகு. எனக்கு நான் அவளை பார்த்தேன், பார்த்த உடனே ஆசை வச்சேன், வாழ்ந்தாலும் அவளோட வாழணும், ஒரு நாளாச்சும் அவ கூட வாழணும் இல்லையா, பேசாம சாமியாரா போயிடணுமையா.
ஆ கண்டிப்பா.
பார்த்த உடனே ஆசை வச்சேன். எப்படி?
எப்படி?
ஹலோ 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 அத்த மகளே ஏ செப்பு சிலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்குலையே, மாமரத்து மான்மரண்டு செவந்தது போல ஓ முகம சொல்லிக்கிறே மச்சானே காத்திருக்க மணிக்கணக்கா ஏ மனம வலிக்கிறே.
உங்கண்ணில் ஒரு பார்வையில பார்க்காதடி,
உள்ளுக்குள்ள சாகரனே ஓ மாமனே அத்த மகனே அடி செப்பு சீலகே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு ரெண்டங்கோலையே மாமரத்து மாமரந்த
செவந்தது போல
ஓ முகம சொல்லிக்கிறே
மச்சான் நானும் காத்திருப்பேன் மணிக்கணக்காக.
ஏ மனம வலிக்கிறே
உங்கண்ணில் ஒரு பார்வையில பார்க்காதடி
உள்ளுக்குள்ள சாகரனே ஓ மாமனே
அத்த மகளே,
ஆடி செப்பு சீரகே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு ரெண்டங்குலையே. ஆத்தங்கார ஓரத்தில அத்தனைய விட்டு புட்டு உனக்காக காத்திருந்தே
அடி எனக்காக காத்திருந்தேன்,
கம்மக்கார ஓரத்தில கண்மணியே நீ வந்து கட்டி என்ன அணைச்சிக்கிட்டே
அடி கட்டி என்ன அணைச்சிக்கிட்டேன்.
நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமன் பாசம்.
நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம்
உனக்கு புரியும் மாமன் பாசம்.
அத்த மகளே,
ஆடு செப்பு சீலகு
உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டது என்னங்கோலையே.
பள்ளிக்கூடம் போகும்போது ஒரு கண்ணில் பார்த்தத இன்னும் நானு மறக்கலையே.
அடி இன்னும் நானும் மறக்கலையே.
நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நித்த ஒரு பூச செஞ்ச சாமிக்கும் தான் தெரியுமாடி.
கருப்ப சாமிக்கு தான் தெரியுமடி.
உறவு அடுக்குது ஒரு நிமிஷம் மாமே நினப்பு பல வருஷம்.
உறவு தடுக்குது ஒரு நிமிஷம்
உனக்கு புரியும் மாமன் பாசம்.
அத்த மகளே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டது என்னங்கோலையே.
ஆடி செப்பு சீரகு மாமரத்து மாமரந்த சிவந்தது போல
உன் முகமும் ஜொலிக்குதடி.
மச்சானானே காத்திருக்க மணிக்கணக்கா ஏ மனம வலிக்கிறே.
உன் கண்ணில் ஒரு பார்வையில பார்க்காதடி
உள்ளுக்குள்ள சாகிறேனே ஓ அப்படி பார்த்த உடனே என் மனசுல ஆசை வச்சேன். என் மனசுல ஆசை வச்சா மட்டும் போதுமா?
ஆ
நம்ம மனசுல உள்ள ஆசைய அவகிட்ட சொல்லணும்ல.
கண்டிப்பா.
அவகிட்ட சொன்னாதானே அவளுக்கு தெரியும்.
ஆமா.
நம்ம பாட்டுல அவளையே நினைச்சுக்கிட்டு நம்மளே உருகுனா நல்லா இருக்குமா?
ஆ இருக்காது.
நம்ம மனசுல உள்ள ஆசையை அவகிட்ட சொன்னாதான் அவளுக்கு தெரியும். அப்படி என் மனசுல உள்ள ஆசைய அவகிட்ட சொல்லலாம்னு சொல்லி விறுவிறுன்னு போனையா.
கண்டிப்பா. சரி. ஆ ஆ
பார்த்தா இவ்வளவு பெரிய அருவாளை வச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தாயா.
அடடடடடா.
என்னது ஆடு மேய்க்கிற பிள்ளை, ஆடு குடிக்கு தலை இழுத்துட அருவா கொண்டு வரும்ல.
அருவா. ஆமா.
இவ்வளவு பெரிய அருவாளை வச்சுக்கிட்டு நின்னால அருவாளை பார்த்த உடனே நான் நினைச்சேன்.
சரி. ஆ என்ன நினைச்சீங்க?
என்ன நினைச்சேன்?
என்ன நினைச்சீங்க?
நம்ம பாட்டுல என் மனசு நம்ம மனசுல உள்ள ஆசையை அவகிட்ட போய் சொல்ல போய் நம்மளை பிடிக்காம அருவாளை எடுத்து ஒரே வெட்டா வெட்டிட்டா நம்ம நிலைமை என்னடா கருப்பு ஆகுறது, என்ன ஆகுறதுன்னு சொல்லி அருவா காளியை பார்த்த உடனே எனக்கு பயம் வந்துருச்சு.
போய் ஆ ஆமா. கண்டிப்பா. சரி.
அதனால விறுவிறுன்னு போனேன். எப்படியாவது இவன் என் மனசுல உள்ள ஆசைய அவகிட்ட சொல்லணும்னு சொல்லி விறுவிறுன்னு போனேன் கருவா காட்டுக்குள்ள.
ஆ ஓஹோ.
அப்பதான் எங்க அப்பை முத்தி வந்துச்சு எனக்கு.
வரணும்ல.
வருமில்ல, அப்பதான் எங்க அப்பை முத்தி வந்துச்சு.
ஆ சரி.
ஏன் என்ன கருவா காட்டுக்கு வேகமா ஏன் தெரியுமா போனேன்?
எதுக்கு?
இன்னைக்கெல்லாம் கருவ காட்டுல தான் விற்கிறாங்க. பன்னெண்டு மணி வரையும் கல்லு சாராயம் எல்லாம் அங்கதான் கிடைக்கும்.
ஆ ஓஹோ.
அதனால விறுவிறுன்னு போய் கருவ காட்டுக்குள்ள போய் கல்லு சாராயத்தை கலந்து குடிச்சேன்.
ஆ சரி.
அதே போதையில என் வெள்ளை அந்த வெள்ளையம்மா கிட்ட போனேன்.
ஆ
போய் என் மனசுல உள்ள ஆசையை சொன்னல.
ஆ என்ன சொல்றா?
அப்பதான் அவளும் சொல்றா. என்ன சொன்னா? ஏன் வெள்ளைச்சாமி, எனக்கு இந்த வெள்ளமலை காட்டுல ஆடு வைக்கணும்னு தலை எழுத்தா?
என்ன? ஆ ஆ ஆ
இல்ல தலை எழுத்தா? என்னைக்கு நான் இந்த வெள்ளமலை காட்டுல நீ வேட்டையாடி வந்ததை பார்த்தனோ, பார்த்த உடனே என் மனசுல உள்ள என் மனசை நான் உன்கிட்ட பறி கொடுத்துட்டேன்.
சரி. ஆ
வாழ்ந்தாலும் உன்னோடதான் வாழணும், செத்தாலும் உன்னோடதான் சாகணும்னு சொல்லி அப்பதான் அவ மனசுல உள்ள ஆசையை என்கிட்ட சொன்னான்.
சரி.
அப்பொழுதே இரு மனமும் இரு மனமும் ஒரு மனதாகிவிட்டது.
திருமணமும் ஓஹோ.
ஏன்னா வாழ்ந்தாலும் இருவர் ஒன்னா வாழுவோம், செத்தாலும் இருவர் ஒன்னா சாகணும்னு சொல்லி விறுவிறுன்னு கையை பிடிச்சு கூட்டிக்கிட்டு போனேன் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு.
எங்க? சரி.
மீனாட்சி அம்மன் கோயில் வாசல்ல வச்சு ரெண்டு பேரும் சத்தியம் செஞ்சுக்கிட்டோம்.
ம் என்ன பண்ணீங்க?
வாழ்ந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்னா வாழுவான், செத்தாலும் சரி ரெண்டு பேரும் ஒன்னாவே சாவோம்னு சொல்லி மீனாட்சி அம்மன் கோயில் வாசல்ல சத்தியம் செஞ்சுக்கிட்டோம்.
ஆ சரி. ஆ
எனக்கு சத்தியம் செஞ்சுமோ அதுக்கு பின்பதாக என் தாய்க்கு உடல்நிலை சரியில்லை.
ஆ
உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால என் வெள்ளையமலை பாக்குறதே இல்லை. என் வெள்ளமலை காட்டுக்கு வேட்டைக்கு போறதே நிப்பாட்டிட்டேன்.
ஆ
என் வெள்ளையமலை நினைச்சு நான் இங்க உருகுறேன். என்ன நினைச்சு என் வெள்ளையம்மா எப்படி இருக்கானோ தெரியல.
ஓஹோ.
என் வெள்ளையம்மாளை பார்க்கணும்.
ஆ கண்டிப்பா.
ஏன்னா என் வெள்ளையம்மாளை பார்த்து ஆறு மாசம் ஆச்சு. என் தாய் செம்பாய்க்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலே என் தாயை குணப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேட்டைக்கு போறதை நிப்பாட்டிட்டேன்.
சரி.
என் வெள்ளையம்மாளை பார்த்து ஆறு மாசம் ஆச்சு.
ஆ
ஆனா இப்ப அவளை பாக்குறதுக்கு அருமையான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
என்ன?
எப்படின்னு கேட்பேன். அவங்க ஊர்ல முத்தாளமே சாத்திர திருவிழாவுக்கு என்னைய ஒயிலாட்டத்துக்கு அழைப்பு கொடுத்திருக்கின்றார்கள்.
எப்படி? ஆ ஓஹோ.
ஏன்னா மதுரை மாவட்டத்திலேயே இந்த வெள்ளச்சாமி ஒயிலாட்டக்காரர் அல்லவா, என்னைய ஒயிலாட்டம் ஆடுவதற்கு அவங்க ஊர் முத்தாளமை சாத்திர திருவிழாவுக்கு அழைப்பு கொடுத்திருக்கின்றார்கள்.
கண்டிப்பா. ஆ. சரி.
வெள்ளிக்கிழமை என்னைக்கு அவங்க ஊருக்கு ஆட்டம் சொல்லிக் கொடுக்க போறேன். அவங்க ஊர்லயே என் வெள்ளையம்மாளை பாக்குறேன்.
ஆ.
புறப்படுவோமா?
கண்டிப்பா.